பனி இஸ்ராயலுக்கு எல்லாம் சேலஞ்சு, தொழுவ மாட்டேன்டானா, நீயும் உன் அல்லாவும் போய் சண்டை போடுங்கன்னு சொன்னானா இல்லையா? இன்னைக்கு அதே தானே இன்னைக்கு சொல்லியிருக்க. உதாரணத்துக்கு அந்த வட்டி சம்பந்தப்பட்ட வசனம் எடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? வட்டிக்கு எதிராக என்ன சொல்றான்? அல்லாஹ் அல்லாஹ்வுடனும் அல்லாஹ்வுடைய தூதருடனும் போர் பிரகடனத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறான். அப்போ வட்டிக்கு எதிராக யார் சண்டை போடுவா? அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும். அதே டயலாக் நாம சொல்லிட்டோம் பாத்தீங்களா? மூசா நபி உம்மத்து சொன்ன அதே டயலாக் இப்ப நாம சொல்லிட்டோம் பாத்தீங்களா? போர் பிரகடனம் தான் அல்லாஹ் பண்ணியிருக்கிறான், போர் நாம தான் பண்ணணும். அல்லாஹ்வுடைய படம் நாம. வட்டி யாரை எதிர்க்க சொல்றான்? அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் டிக்ளேர் பண்ணிட்டேங்கிறான். டிக்ளேர் பண்ணா நீ போய் சண்டை போடுன்னு அர்த்தம். வட்டிக்கு எதிராக மட்டும் நாம சண்டை போட மாட்டோம், அல்லாவும் அவனுடைய தூதரும் போய் சண்டை போடுவார்கள். வட்டி எங்க இருக்கு இப்போ? வேர்ல்டு பேங்க்ல. அப்ப அவங்களோட யார் சண்டை போடணும்? அல்லாவும் அவனுடைய தூதரும். அப்ப மூசா நபி உம்மத்துக்கும் நமக்கும் வேற வித்தியாசமே கிடையாது. நாம தான் சண்டை போடணும். டிக்ளேர் சண்டை இழுத்து மட்டும் தான் விட்டுருக்கிறான். போர் பிரகடனத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது போருக்கான அறிவிப்பை நான் செய்யறேன், ஆளுங்க நம்ம ஆளுங்க வருவாங்க. இப்ப இதுதான் மேட்ரு. அப்ப போர் பிரகடனம் இல்ல, போர் நாம செய்யணும். பிரகடனம் அல்லாவும் பண்ணிட்டாங்க, அல்லாவுடைய தூதரும் பண்ணிட்டு போயிட்டாங்க.